வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. என்னடா சைடில் பார்த்தா அப்படியே மரம்லாம் வச்சிருக்கிறாரு மாமா, அப்படியே லொக்கேஷனே மாத்துறாருன்னு நினைக்காதீங்க. கொடைக்கானலுக்கோ ஊட்டிக்கோ போகல, எங்கள் வீடு தான். எங்கள் வீட்டிலேயே வந்து இப்போ இந்த மரம் ஒரு ரெண்டு மரம் எங்கேயோ போய் வாங்கிட்டு வந்திருப்பா போல். இந்த அங்கே ஒரு மரம் இருக்கா, ரெண்டு மரம். இது என்ன மரம்னு எனக்கு தெரியல, யாராவது தெரிஞ்சால் பேரை சொல்லுங்கள். ஆ சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த அடங்கப்பா உலக நடிப்புடா சாமி அப்படின்னு பாரு தெரியுமா கவுண்டமணி, அந்த கதையை இந்த சுமி போட்ட நாடகம். நான் ஏன் வந்து இப்போ சுமிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் சூர்யாவுக்கு ஜால்ரா அடிக்க அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி யாரும் நினச்சிடாதீங்க. சுமி வந்து பண்ணது பக்கா பிளான், குமரேசன் கூட போட்டு சேர்ந்து போட்டது நாடகம். நல்லா தெரிஞ்சு போச்சு. அதாவது எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற கதையை இவளை வந்து அவன் ஓவர் ஆக்டிங் பண்ணும்போதே நான் நினச்சேன், அக்காவை காணோம், அக்காவை காணோம், அக்காவை காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல, ஹவுஸ் அரெஸ்ட் ஆகிட்டாங்க போல, அக்கா எங்கே எங்கன்னு பதறும் போதே நினச்சேன், இவன் ஏன் ஓவர் ஆக்டிங் பண்ணுறான், சும்மாவே இவன் வந்து இப்படி வந்து பண்ண மாட்டானே, ஏதோ இதில் வந்து உள்குத்து இருக்குன்னு நினச்சேன். அதே மாதிரி நடந்து போச்சா. சுமி வந்து மெட்ராஸுக்கும் போகலை, திருச்சிக்கும் போகலை, இல்லை மதுரைக்குள்ளேயும் இல்லை. அவள் இருந்த இடம் மேலூர். மேலூரில் குமரேசனோட வீட்டில் தான் இந்த ரெண்டு நாள் மூணு நாள் ட்ராமா நடந்திருக்கு. கரெக்டாக நான் ஆணி அடித்த மாதிரி சொல்லுவேன். அது அதுக்கு எப்படி எப்படி எவிடன்ஸுங்கிறத நான் சொல்கிறேன். ஒரே ஒரு விஷயம் கே சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எவிடன்ஸ், அதாவது இந்த அம்மா வந்து ஒரு சென்னைக்கு போயிருக்குன்னே வச்சுக்கிருவோம். சென்னையிலேருந்து ரிட்டர்ன் வர்றாங்க. எத்தனை மணிக்கு வருவாங்க? நைட்டு பஸ் ஏறுவாங்க. சென்னையிலேருந்து மதுரைக்கு பஸ் எப்போ வரும்? க நைட்டு பதினோரு மணிக்கு கிளம்பி காலையில் ஒரு ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ வரும். ரெண்டாவது, அப்படி வந்தாலுமே நைட்டு பூரா ட்ராவல் பண்ண அந்த களைப்பில் முகம்லாம் வாடி போய் தலையெல்லாம் சீவாமல் ஒரு மாதிரி வந்து எல்லாருமே இப்போ நம்ம இருக்கோம், நீங்களும் நானும் இங்கேருந்து சென்னைக்கு போகிறோம்னு வச்சுக்கிருவோமே, போய் இறங்கும்போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி பூத்த மல்லிகைப்பூ மாதிரியா இருப்போம். அப்படியே சுமியை பார்க்குறேன், குஷ்பு இட்லி சாப்பிட்றாங்க. எங்கே உட்காந்து? மேலூரில் உள்ள ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றாங்கங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த ஹோட்டலோடைய லொக்கேஷன், அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குறவன், இதே ஹோட்டலில் போய் நானும் சூர்யாவுமே சாப்பிட்ருக்கோம். ஸோ அவங்க தங்கி அவங்க சாப்பிட்ற இடம், குஷ்பு இட்லி தின்ன இடம் மேலூர். ரெண்டாவது, சுமி வந்து அப்படியே குஷ்பு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. மூணாவது, குமரேசனோட ஒய்ஃப் வாய்ஸ் நல்லா கேட்குது. குமரேசன் ஒய்ஃபு அந்த பக்கம் உட்காந்துருக்கு. வீடியோ போட்ட உடனேயே இவ கேட்குறா, சுமி எங்கே குமரேசன் கேட்குறா. குமரேசன் தான் டீ கடைக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த புள்ள வாய்ஸு கேட்குது. அந்த புள்ள வாய்ஸு எங்களுக்கு நல்லா தெரியும். ஆல்ரெடி எங்கள் நான் நிறைய தடவை ஃபோனில் பேசியிருக்கேன், நேற்று கூட நான் பேசியிருக்கேன். அவன் இந்த அங்கே ஒரு சேனலுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்ததுக்காக அவன் என் ஃபோன் எடுக்கலை. திருப்பி அவனுக்கு ஃபோனை போட்டு, டேய் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவன் ஒய்ஃபு தான் பேசுச்சு. ஃபோனை வச்சுட்டு போயிட்டாருங்க, என்னன்னே சொல்லுங்கன்னு சொல்லி பேசுச்சு. ஸோ பேசுனது குமரேசனோட ஒய்ஃபு. அவள் தங்கியிருந்தது மூணு நாளாக மேலூரில் தான் இருந்திருக்கா. இவங்க போட்டது பூராமே பக்கா நாடகம், ஸ்கிரிப்டு ஸ்கிரிப்டு கண்டென்ட்டு. இவங்க எதுக்காக தெரியுமா அப்படி பண்ணியிருக்காங்க? நாங்கள் இவங்க ரெண்டு பேர் இவங்களை விட்டு விலகியாச்சு. யார்? குமரேசன்ட்ட இருந்து அட்மின் பதவியை பிடுங்கியாச்சு. சுமிக்கும் வீடியோஸு சரியான வியூஸ் போகலை, மார்க்கெட் இல்லை. அவள் சும்மா உட்காந்து எப்போ பார்த்தாலும் ஒப்பாரி வைக்கிறது, ஊளையிடுறது, ஓலமிடுறது, இதையே எத்தனை பேர் பார்ப்பாங்க? அப்போ அந்த கு குள்ளப்பைய குமரேசன் என்ன ஐடியா கொடுத்துருக்கேன், எக்கா அங்கே வா, ஒரு ரெண்டு நாளைக்கு நீ வீடியோ போடாத, என் வீட்டில் தஞ்சம் அடைஞ்சுக்க, இங்கே இரு, உனக்கு வீட்டுக்கு மூணு வேளைக்கு சோறு வந்துடும், நாங்கள் கொடுத்து விட்டுறோம், காலையில் டிஃபனு, மத்தியானம் சோறு, நைட்டுக்கு டிஃபனு, சாப்பிட்டு தூங்கு, சாப்பிட்டு தூங்கு. வேணும்னா உனக்கு ரொம்ப இந்த மீடியாவுக்குள்ளே உன்னால் வர முடியாமல் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தேன்னா ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டோ இல்லை ஒரு ஷார்ட்ஸோ ஏதாவது ஒன்று எடுத்து போட்டுக்கக்கா அப்படின்னு சொல்லியிருப்பான் போல. அதனால் மேலூரில் தான் முழுக்க முழுக்க சுமி இருந்தாலே தவிர அவள் எங்கேயுமே கிளம்பி சொல்கிறான் பாருங்க, எங்கள் அக்கா கிடச்சிட்டாங்க, ஏதோ ஒரு படத்தில் தங்கம் கிடச்சிருச்சு தங்கம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க அக்கா கிடச்சிட்டாங்களாம். எங்கள் அக்காவை நான் கூப்பிட போகிறேன். முதல் என்ன சொன்னேன், எங்கள் அக்காவை தேடிக்கிட்டு இருக்கேன், நான் மதுரைக்குள்ளே சுற்றுறேன். அப்போ தான் சூர்யா கேட்டா, சரி சுமி வீட்டுக்கு வந்தியில, சுமி வீட்டில் ஆள் இல்லைன்னு சொல்கிறீல, அப்போ வீட்டை ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கலாம்ல, வீடியோ காலில் எடுத்து போட்டிருக்கலாம்ல, ஏன் போடலை? ஆக அவள் வந்து இவன் தான் கூட்டு போய் அடைக்கலமே கொடுத்துருக்கான். இவனே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு நம்ம மேலே பழிய போடுறான். நான் கொண்டு போய் எங்கேயோ ஹவுஸ் அரெஸ்ட் வச்சா மாதிரியும் கொடுமைப்படுத்தின மாதிரியும். சுமிக்கு இந்த மீடியாவில் நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, எதுக்கு ஒரு லட்ச ரூபா பந்தயம் கட்டினேன்? சுமினால் ரெண்டு நாளைக்கு மேலே அடகாக்க முடியாது. அவள் வந்து எப்படி தெரியுமா, ஒரு பரபரத்தவ. ஐயோ வீடியோ போடலையே, ஐயோ லைவ் போடலையே, எப்படியாவது அப்படியே நம்ம வந்துடணும், மீடியாவுக்குள்ளே வந்துடணும், நம்மளை பற்றி நாலு பக்கமும் சுற்றி நாலு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களே, வர்றேன் போகிறவெல்லாம் அடிக்கிறானே அப்படின்னு சொல்லி கடுப்பாகி போய் இன்னைக்கு வெளியே வந்துட்டான். சரியா? என்னைக்கு இருந்தாலும் ஒரு அடகாத்தம்னா குஞ்சு வந்து வெடித்து பொந்துக்குள்ளேருந்து சி முட்டை ஓட்டுக்குள்ளேருந்து வந்ததே ஆகணும். அதை மாதிரி இவ ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த பொந்துக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டான். இதுக்கு காரணம் என்ன? குமரேசன் போட்ட நாடகம் பிளாப்பு, அவங்க போட்ட திட்டமும் பிளாப்பு. எல்லார் முகத்துலேயும் அவங்க சாணி அடிக்கலாம், நம்ம மக்களை முட்டாளாக்கலாம் நம்ம அப்படின்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் அவங்க த மூஞ்சிலேயே நாங்கள் அடிச்சு விட்டோம் தக்காளி சட்னியை. இதுக்கு மேலே வேணுமா ஆதாரம்? இனிமேயும் போய் என்கிட்ட வந்துக்கிட்டு யாரும் அண்ணே சுமி அக்கா பாவம்னே, அண்ணே அவங்கள ரெண்டு நாள் ஆளை காணோம்னே, அண்ணே அவங்க என்ன ஆனாங்களோ ஏதானாங்களோ பேசாதீங்க. தயவு செய்து இப்படிலாம் பேசாதீங்க. ஏன்னா அவள் எப்பப்போ எப்படி எப்படி மூஞ்சியை டைப்பு டைப்பாக மாற்றுவா, எப்படி மக்கள் முன்னால் வந்து அவள் வந்து சீன் போடுவா, எல்லாமே எங்களுக்கு தெரியும். இந்த விஷயத்தில் மாத்திரம் சூர்யா சொல்கிறத தான் நான் கேட்பேன்.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா எவ்வளோ தூரம் வந்து அவங்க ஏமாற்றிருக்காங்க என்ன? குமரேசன் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்கள் நாடகத்துக்கு வாழ்த்துக்கள். Next time better luck next time, அதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது. ரைட்டா? தேவையில்லாமல் வந்துக்கிட்டு மக்களை நீ ஊரில் உள்ள எல்லாரையும் முட்டாளாக்கலாம். அப்படியே உட்காந்து நடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கள்ளச்சிரிப்பு சிரிச்சாங்க தெரியுமா? சுமியை வந்து காணா போனது குமரி கிடையாது கிழவின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் பல்ல காட்டினாங்க தெரியுமா? அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவள் வந்து ஏன்னா காணா போன ஃபீலிங் உங்கள் முகத்தில் இல்லவே இல்லை, கவலை ரேகை ஓடவே இல்லை, நீங்கள் நல்லா நடிக்கிறீங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி காலையில் நான் ப்ரூவ் பண்ணிட்டேன். இந்த அடுத்து என்ன பண்ணுவ, சாயங்காலம் போவ, என் நாய்க்குட்டிகள் கிடைத்து விட்டன, அது பாவம் ஒரு நாய் செத்து போச்சு, மீதி ஒம்பது நாய் உயிரோடு இருக்குது, அதுக்கு நான் பால் ஊற்றுனேன், மோர் ஊற்றுனேன், தயிர் ஊற்றுனேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுவா. அப்புறம் நைட்டு எட்டு மணிக்கு உட்காந்து லபோ திபோ லபோ திபோன்னு கத்துவா. நாலு கம்யூனிட்டி போஸ்ட்டு திருப்பி போடுவா, நாலு பேர்கிட்ட ஏறு வாங்குவா. இதே அவளுக்கு பொழப்பு. எல்லாருமே நான் ஒன்று சொல்லவா, அவ அதில் இன்னொரு இன்னொன்று வேற, அப்படியே சாப்பிட தெரியாதவங்க மாதிரி அப்படியே அந்த இட்லியை இட்லி ஏய் நீ எல்லாம் வீட்டில் எப்படி வச்சு பிசைஞ்சு வச்சு திம்பன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு அஞ்சு இட்லியை ஒன்றா போட்டு அரைவாளி குழம்பு அதில் ஊற்றி சாம்பாரை ஊற்றி பிசைஞ்சு இந்த வலிச்சு வலிச்சு நக்குவேன், அப்படியே பிரட்டி பிரட்டி அடிப்பேன். அதனால் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிடும்போது மாத்திரம் ஆ ஆ ஆ அப்படியே தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் தக்காளி சட்னி நல்லா இருக்கு, குமரேசன் நல்லா இருக்கு, இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்குடா. அதே இட்லியை வீட்டில் வச்சு தின்னான்னு வைங்களேன், போட்டு பிசைஞ்சு அடிப்பான். ஆ நாடகமா அப்படியே சீனு, அப்படியே மேக்கப் கலையாமல் உட்காந்து மேக்கப் கலையாமல் சாப்பிட்றீங்க. நீங்கள் சென்னை போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்கீங்க, உங்கள் முகத்தில் அப்படியே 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 நேற்று பூத்து அப்படியே பூ மாதிரி இருக்கீங்க. இதை நாங்கள் நம்பணும். இந்த பார், உன் நடிப்பு நாடகம்லாம் என்கிட்ட வேகாது, சூர்யா கிட்டையும் செல்லாது. தயவு செய்து இன்னும் வேறு ஏதாவது பண்ணுங்க பார்க்கலாம். இனிமும் வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு வந்து நீ இப்படி ஏதாவது வாங்கி கொடுக்கலன்னா, நீ வீடு வாங்கி கொடுக்கலன்னா, நான் எனக்கு வீடு வாடகைக்கு பிடிச்சி கொடுக்கலன்னா நான் ஓடி போயிடுவேன், நான் மெட்ராஸுக்கு போவேன், என்னைய ஒரு தாய் தத்தெடுத்துட்டாங்க. எந்த தாய் தத்தெடுத்தாங்க? குமரேசனுடைய அம்மாவா? அவங்க தான் உன் தாயாரா? நல்ல தாயார், தத்தெடுத்தவங்களுக்கும் தாய், நீ நல்ல மகள், நல்லபடியாக போய் அதே குடும்பத்திலேயே நீ போய் சந்தோஷமாக இன்னும் ஏன் வந்த? அதுக்குள்ளே ஏன் வெளி உலகத்துக்கு வந்த? அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே. உன்னை யார் இப்போ கூப்பிட்டாங்களா? நல்ல ஆளு மண்டைகளையும் பாரு, நல்லா போட்டுக்கிட்டு தத்தெடுத்தாங்க, பித்தை கொடுத்தாங்கன்னுக்கிட்டு. ஆ ஏன் சொத்தை பிடுங்கிறதுக்கு பிளானு. ஏற்கனவே சொரண்ண வரைக்கும் பத்தாதா மக்களே? அவங்க நாடகத்தை எதையும் நம்பாதீங்க, பூரா பிளான், நாடக கும்பல். இதில் நாங்கள் ரெண்டு பேர் தான் உண்மையானவங்க, ஒரிஜினாலிட்டி. எங்களுக்குள்ளே வர்ற சண்டை, அவன் என்னை அடிக்கிற அடி, நான் அவளை தூக்கி போட்டு மிதிக்கிற மிதி எல்லாமே ஒரிஜினல். இவங்க போடுறது எல்லாமே நாடகம், யாரும் நம்பாதீங்க. சரியா? பாய்.